Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நடக்குமா நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் விஷயம் இனி நடக்கத்தான் போகிறது. அதை நான் நடத்தி காட்டத்தான் போகிறேன். உன் வாழ்க்கை இனி சந்தோஷம் மட்டுமே நிரம்பியதாக இருக்கப் போகிறது. இந்த நொடி முதல் நல்லதை மட்டுமே யோசி, நல்லதை மட்டுமே நினை. பிறகு எல்லாம் நல்ல விதமாக மாறும். எட்டாத உயரத்தில் உன்னை அமர வைக்கப் போகிறேன். உன் குடும்பங்களுடன் சேர்ந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். நம்பிக்கையுடன் இரு. நல்லதை நான் நடத்தி தருகிறேன். என் கைகளை நன்றாக பிடித்துக்கொள். உன்னை நான் கீழே விட மாட்டேன். உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் வரை ஓய்வெடுக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, கல்லிலும் முள்ளிலும் நீ நடந்ததெல்லாம் போதும். இனியும் நீ கஷ்டப்பட தேவையில்லை. நீ செல்லும் வழியில் அனைத்திலும் பூக்களை தூவி உள்ளேன். இனி நீ மலை மேல் பயணிக்கப் போகிறாய். உன் பாதுகாப்பு வளையமே நான் தான். உன்னிடம் ஒன்று கூறுகிறேன். உன் கைகளால் முடியாதவர்களுக்கு அன்னம் கொடு. பிறகு நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். போராட்டத்தில் எப்பொழுதும் வலிமையானவர்கள் வெல்வது இல்லை. வெற்றி பெற முடியும் என்று நம்புகிறவர்கள்தான் கடைசியில் வெற்றி பெறுகிறார்கள். சிலர் நான் தீவிரமாக சாய் பக்தன் என்று தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் கஷ்டம் என்ன வந்துவிட்டால் உடைந்து போய் புலம்புவார்கள். நான் எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகிறேன், எல்லாம் கைவிட்டு போய்விட்டதே என்று, இருந்த வேலையும் போய்விட்டது என்று, வாழ்வாதாரம் போய்விட்டது என்று கண்ணீருடன் சாயப்பா சோதிக்கிறார், என்னை கைவிட்டு விட்டார் என்று புலம்புவார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் சாயப்பா ஒரு பொழுதும் நம்மை கைவிட மாட்டார். ஜென்ம ஜென்மமாய் நம்முடன் தொடர்ந்து வரும் நம் அன்பு சாயப்பா. முகத்தை கழுவினால் முகம் சுத்தம் அடைவதைப் போல நமக்கு வரும் கஷ்டங்கள் நம்மை ஜொலிக்க வைப்பதற்காக என்று நல்ல விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மை பழைய நிலையில் நம்மை பழைய நிலையில் இருந்து மாற்றி நம்மை பொலிவாக மாற்றுவதற்காகத்தான் இந்த துன்பங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கஷ்டங்கள் வரும்பொழுது நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்க்காதே, ஏனென்றால் அது எப்பொழுதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். நீ வெற்றி பெறுகிறாயா இல்லை தோல்வி அடைகிறாயா என்பது முக்கியமில்லை. நீ ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை அடிக்கடி உறுதிப்படுத்திக்கொள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒன்று கூறுகிறேன் கேள். உயரமாக தொங்கும் மாங்காவை உயரமாக தொங்கும் மாங்காவை கல் வீசும் சிறுவனை கவனித்திருக்கிறியா? வீசும் கல் தோல்வியை தருகிறது என்று கைவிடுவது இல்லை. அப்படி இருக்கையில் கடைசியில் ஒரு காயாவது அவன் கையில் கிடைக்கும் வரை அவன் களைப்படைவதில்லை அல்லவா? கடைசி வரை அவன் கைகளும் அவன் மனமும் சோர்ந்து போவதில்லை அல்லவா? எத்தனை முறை எத்தனை முறை கல் எறியப்படுகிறது என்பது அல்ல கணக்கு. மாங்கனி நம் கைவசம் படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் நம் கவனம். அதுபோல வெற்றியை கொண்டாட அனைவராலும் முடியும். ஆனால் தோல்வியை கண்டு துவளாமல் இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரின் ஒருவனாக நீ இரு. வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நிழலாக நான் இருப்பேன். நீ என் பரிபூரண அன்பை பெற்ற என் பிள்ளை. உனக்கு நான் நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். இனி வரப்போகும் காலம் எல்லாம் வளமோடும் சுகமோடும் வாழப்போகிறாய். உன் வருங்காலம் இனி வசந்த காலம்தான். என் ஆசீர்வாதத்தால் நீண்ட ஆயுளை பெற்றுக்கொண்டு வளமோடும் நலமோடும் வாழ்வாய். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். என்னை முழுமையாக நம்பு. நான் நல்லது உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். சாயப்பாவை நம்பியவர்களை என்றும் சாயப்பா கைவிட்டதில்லை. அது சாய பக்தர்களுக்கு நிச்சயம் தெரியும். ஓம் சாய்ராம். நன்றி.